டெல்லி குண்டுவெடிப்பில் வந்து ஒரு பயிற்சி மாணவரான மருத்துவர் முகமது அமீர் அப்படிங்கிறவங்களை வந்து பாதுகாப்பு படையினர் வந்து கைது செஞ்சிருக்காங்க. ஏன்னா இந்த வழக்கில் வந்து இவருக்கும் தொடர்பு இருக்கிறதாக தகவல் வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு விசாரணை கொண்டு மேற்கொண்டுட்டு வராங்க. இன்னும் யார் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்குன்னு சொல்லி அந்த வீடியோ காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த கைது செய்யப்பட்ட இந்த நபர்கிட்ட இருந்து மொபைல் எண்களை வந்து விசாரணை செஞ்சுட்டு வராங்க, யார் யார்கிட்டலாம் பேசியிருக்காங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் பேங்க் அக்கௌண்ட்டை வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எவ்வளோ பணம் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்குன்னு. இந்த வழக்கோட மேலும் தொடர்புடையவங்களை வந்து பாதுகாப்பு படையினர் வந்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. அடுத்து பார்க்குறது உக்ரைனை பற்றி. உக்ரைனில் உள்ள முர்னோகிரட் நகரில் வந்து உள்ள கடற்படை வீரர்கள் வந்து யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. ரஷ்ய வீரர்களால் வந்து சுற்றி வளைக்கப்பட்டாங்க. அவங்கள வந்து ஆயுதங்களை கீழே போட சொல்லி சரண்டடைய சொல்லி ரஷ்ய வீரர்கள் உத்தரவிட்டாங்க. அவங்களும் ரஷ்ய வீரர்களிடம் ஆயுதங்களை கீழே போட்டுட்டு உக்ரைனிய வீரர்கள் சரண்டடைஞ்சு வர காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது மேற்பட்ட உக்ரைனிய வீரர்கள் ரஷ்ய வீரர்களிடம் சரணடைந்தார்கள். அடுத்து பார்க்குறது பாகிஸ்தான் பற்றி. பாகிஸ்தானில் உள்ள கராச்சியில் லூண்டா அப்படிங்கிற ஒரு மக்கள் கூட்டம் நிறைந்த பகுதியில் வந்து திடீர்னு இன்னைக்கு காலையில் வந்து தீப்பிடிச்சிருக்கு. இதில் வந்து பாதுகாப்பு படைக்கு தீயணைப்பு படைக்கும் வந்து கால் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க வரதுக்கு லேட்டாக இருக்கிறனால தீயணைப்பு வந்து அதிகமாக பரவி இருக்கு. இதில் வந்து ஒரு சிலர் வந்து காயமடைந்ததாகவும் உயிரிழந்த தகவல் எதுவும் கிடைக்கல. அந்த வீடியோ காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பொருள்கள் நிறைய சேதம் அடைஞ்சிருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. இந்த தீ பிடிச்சது வந்து மின்சார கசிவினால் ஏற்பட்டதா அல்லது வந்து வேற எதுவும் காரணமானு சொல்லி விசாரணை மேற்கொண்டு வராங்க. அடுத்து பார்க்குறது உக்ரைனை பற்றி. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன சொன்னார்னா, ரஷ்யாவோட நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துறது வந்து வேஸ்ட்டு, ரஷ்ய அதிகாரிகளோட பேசுவது வந்து ஒரு சர்வாதிகாரிகளோட முன்னாடி உட்கார வச்சு பேசுறது, இதனால எங்களுக்கு எந்த ஒரு நன்மையும் கிடைக்க போகிறதில்ல, அவங்க செய்கிறதான் செய்ய போகிறாங்க, அதனால நாங்கள் பேச்சுவார்த்தை நிறுத்துறோம்னு சொல்லி உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் தெளிவாக சொல்லிட்டாரு. அமெரிக்க அதிபர் வந்து நான் பதவிக்கு வந்த சில நாட்கள்லேயே வந்து உக்ரைனும் ரஷ்யாவுக்கும் இடையே போரை நிறுத்திடுவேன்னு சொன்னார். ஆனால் இங்கே நடக்கிறத பார்த்தா போர் நிற்கிற நிற்கிற மாதிரி தெரியல. உக்ரைன் அதிபர் வந்து ரஷ்யாவை மட்டும் குறை சொல்லாமல் ரஷ்யாவின் நட்பு நாடுகள் மற்றும் அவங்க கிட்ட பொருள் வாங்குறவங்க மேலேயும் குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு உக்ரைனிய அதிபர் ஜெலன்ஸ்கி. அடுத்து பார்க்குறது சைனா பற்றி. சைனாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து பேசியிருக்காரு. பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜப்பானை மிரட்டியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் தைவான் விஷயத்தில் வந்து சீனாவுக்கு எதிராக நீங்கள் ஜப்பான் வந்து செயல்பட வேண்டாம், தைவானுக்கு ஆதரவு தர வேண்டாம் சொல்லி ஜப்பானை வந்து மிரட்டியிருக்காரு. இது அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நெருப்புடன் விளையாடுறீங்க ஜப்பான், நீங்கள் இல்லை இல்லை அழிஞ்சு போயிருவீங்க அப்படின்னு சொல்லி சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து ஜப்பானை வந்து மிரட்டியிருக்காரு. இதுக்கு வந்து ஜப்பான் என்ன பதிலடி தர போகிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். இந்த மாதிரி தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலான Rs Karuppasamy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற எந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகும்.